ஒரு கண்ணில் நீர் கசியா, உதட்டு வழி உசுர் கசியா. ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சபேசன் அந்த டைமில் அங்கே இருந்திருந்தாரு.
ராசாத்தி உசுறு என்ன.
மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது.
சோஷியல் மீடியாலையும் பார்க்கும்போது அஹ், நிறைய லாஸ் இருந்தது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் நிற்கிற இடம் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறேன். இங்கே வந்து இந்தியாவிலேருந்து இரண்டு பாடக பாடகிகள் வந்து வருகை தர இருக்கின்றார்கள். நாளைய தினம் வந்து மிருசுவில் மேங்கோ மேன்ஷன் ஹோட்டலில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி இடம்பெற இருக்கின்றது. அதில் வந்து ஈழத்திலிருந்து kilmisha மற்றது வந்து இந்திரஜித் அவர்களோடு சேர்ந்து இந்தியாவிலேருந்து இரண்டு பாடக பாடகிகளோடு சேர்ந்து நாலு பேர் மொத்தமாக இந்த இசை நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற போகின்றார்கள். அதோட இந்த இசை நிகழ்ச்சிக்கு பின்னணி இசை வழங்க போகிற போகிறது வந்து ஈழத்து இசைக்குழுவான நிக்ஸ் பிளாஸ் பேண்ட் தான் அது பின்னணி இசை வழங்க போகின்றார்கள். இந்த இசை நிகழ்ச்சி வந்து முற்றுமுழுதாக இலவசமாண்டு நீங்கள் பா யோசிப்பீங்கள். இலவசம் இல்லை, ஐயாயிரம் ரூபாய் மற்றது மூவாயிரம் ரூபாய் டிக்கெட், அதோடு சேர்த்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கான வசதிகளும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். இன்றைய காணொலியில் வந்து இந்த இரண்டு கலைஞர்கள், அதாவது வந்து இரண்டு பாடகிகள் பாடக பாடகிகள் வந்து எப்படி வருகை தந்து அவர்களுக்கான மரியாதை எவ்வாறு கொடுக்க போயினும் மற்றது ஒரு சில வார்த்தைகளையும் வந்து நாங்கள் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். எங்களோட சேனலுக்கு யார் அதை ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. அதோட வந்து நாளைய தினம் நடக்கின்ற இசை நிகழ்ச்சி தொடர்பான காணொலியை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து இந்தியாவிலேருந்து ஜீவன் மற்றது அக்ஷயா வந்து இசை நிகழ்வுக்காக யாழ்ப்பாணத்துக்கு வர போயினோம். ஃப்ளைட் வந்துட்டது, இனி இறங்க போயினோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன்.
நல்லா இருக்கும். என்ன ஈவெண்ட்டுக்காண்டி இன்றைக்கு வாரீங்கள்?
கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஈவெண்ட் மேங்கோ மேன்ஷனில் ஒரு பிரம்மாண்டமான புஃபே டின்னரோட சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல்லான கான்சர்ட் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, லைட் மியூசிக் ஈவெண்ட். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம் நானும் ஜீவனும்.
உங்களோட சேர்ந்து யார் யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி?
யா, இந்தியாவிலேருந்து நானும் ஜீவனும் வந்திருக்கோம். அண்ட் இங்கேருந்து கில் நம்ம kilmisha and Indrajit பாட போகிறாங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்க போது, செம ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பேண்டே இது உங்களுக்கு
நிக்ஸ் பேண்ட் தான் பெர்ஃபார்ம்.
முதலே முதல்ல செய்திருக்கீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்களோட.
ஃபர்ஸ்ட் டைம் என்ன?
ஆமாம்,
ஓகே, எப்படியான பாட்டுகள் நாளைக்கு உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்?
எல்லா மாதிரியான பாட்டு, யூஸ்வலி மக்களுக்கு எப்படியெல்லாம் விரும்ப விருப்பம் இருக்கோ அந்த மாதிரி பாட்டெல்லாம் கண்டிப்பாக நாளைக்கு இருக்கும்.
சரி, நீங்கள் பாடகி தானே, ஒரு ஃபியூ லைன்ஸ் படிக்கிறீங்களா?
ஷூர், டெஃபினட்டாக.
குறுக்க சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சு கோழிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே. ஒரு கண்ணில் நீர் கசியா, உதட்டு வழி உசுர் கசியா, உன்னால சில முறை இருக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே. அடாத்தோட விழுந்த இல அந்த ஆத்தோட போவது போல் நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுதே. அடக்காலம் மருந்து காட்டு மரமும் பூக்கிறதே.
சூப்பராக இருக்குது. அது ஒரு கேள்வி வந்து, இப்போ கிட்டடியில் வந்து இலங்கையில் ஒரு புயல் ஒன்று வந்து சரியான மாதிரி அழிவு வந்ததானே, அதை நீங்கள் ஊடகங்களில் பார்க்க எப்படி அதை ஃபீல் பண்ணீங்க?
ஆமாம், ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சபேசன் அந்த டைமில் அங்கே இருந்திருந்தாரு. ஸோ அவர்கிட்ட அப்பப்போ கேட்டு அங்கே எப்படி இருக்காங்க, எல்லாரும் சேஃபாக, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் எப்படி சேஃபாக இருக்காங்களா, அண்ட் எனக்கு தெரிஞ்ச இங்கே இருக்கிற நண்பர்களும் எ- எப்படி இருக்காங்க, எல்லாம் ஓகேயா அப்படிங்கிறத நான் அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அதோட ஒரு ஒரு சின்ன அஹ், ஒரு லைட்டாக ஒரு காற்று தான் வந்து அங்கே சென்னைக்கு வந்தது. அதுவே அங்கே பயங்கரமாக இருந்தது ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு. ஸோ அப்போது மெயினான இம்பேக்ட் இருந்ததுன்னா இங்கே ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. அண்ட் சோஷியல் மீடியாலையும் பார்க்கும்போது அஹ், நிறைய லாஸ் இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் ஹோப்ஃபுல்லி இப்போ எல்லாமே ஆல் பேக் டு நார்மல் அப்படின்னு நினைக்கிறேன்.
வணக்கம் ஜீவன். ஸோ இந்த வாட்டி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு இங்கே வந்திருக்கோம். ஆஹ் நம்ம மேங்கோ மேன்ஷனில் வந்து ஒரு ஆஹ் இனிய ஒரு மியூசிக் ஈவெண்ட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ளஸ் ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் டின்னரும் டின்னர் புஃபையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லோரும் மறு ஆஹ் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வாங்க. ஆஹ் நிறையா மியூசிக், நல்ல மியூசிக், ஃபுட் எல்லாம் உங்களை காத்திருக்கும். ஸோ கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. என் கூட அக்ஷய் இருக்காங்க. அண்ட் இங்கேருந்து நம்ம ஈழத்துக்குயில் Kilmisha, அப்புறம் இந்திரஜித், சரி எல்லோரும் saregamapa ஸ்டார்ஸ் தான், எல்லோரும் வராங்க.
டிக்கெட் ஷோவா இல்லை ஃப்ரீயா?
இது டிக்கெட் ஷோ நினைக்கிறேன். யா, டிக்கெட் ஷோ தான். ஸோ டிக்கெட்ஸாக இன்னும் அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வந்து அட்டென்ட் பண்ணலாம்.
எப்படி போகுது இப்போ சரிகம பார்க்குறது?
நல்லா போகுது. இப்போவும் புது சீசன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்லா போகுது. எல்லோரும் பார்த்துருப்பீங்க.
உங்களோட குரலில் ஒரு ரெண்டு லைன்ஸ்.
கண்டிப்பாக.
ராசாத்தி உசுறு என்னதில்ல, பூச்சூடி வாக்கப்பட்டு போற புள்ள, ம், நீ போனா என் உடம்பு மண்ணுக்குள்ள. ம், ம்.
நாளைய ஷோவில் வந்து எப்படியான பாட்டுகள் எதிர்பார்க்கலாம் உங்கள்கிட்ட?
எல்லா டைப் பாட்டும் ஒரு லிஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் வச்சுருக்கோம். நிறையா என்ஜாய் பண்ணுற மாதிரி குத்து பாட்டில் இருக்குது, மெலடிஸ் இருக்குது, எல்லா டைப் பாட்டும் இருக்குது.
நாங்கள் தான் இன்வைட் பண்ணியிருக்கோம் சிங்கர்ஸை, அக்ஷயா ஜீவன் இன்னும் இந்திரஜித்தும் Kilmisha அம்பரினும். எங்களோட ஹோட்டலில் மேங்கோ மேன்ஷன், அது வந்து ஆசைப்பிள்ளைத்தம் A nine A nine road Mirusuvil இருக்குது. அங்கே தான் நீ நாளைக்கு கிறிஸ்மஸ் அண்டு ஃபைவ் தேர்ட்டி போல் ஸ்டார்ட் பண்ணி டுவெல் ஓ கிளாக் மட்டும் மியூசிக் ப்ரோக்ராம் இருக்குது.
புஃபேயோட
சொல்லு.
அதில் வந்து எங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு வந்து ஸ்பெஷல் டின் புஃபே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். புஃபேயோட இந்த ஈவெண்ட் வந்து ஸ்பெஷலாக கிறிஸ்மஸ் செலிப்ரேட்.
டிக்கெட் ஷோ அது எவ்வளவு டிக்கெட்டு?
யா, டிக்கெட் ஷோ தான். டிக்கெட் ஷோ வந்து இப்போ விஐபி டிக்கெட் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் புஃபேயோட, நார்மல் டிக்கெட் த்ரீ தௌசண்ட்க்கும் கொடுக்கும்.
எல்லாருக்குமே புஃபே இருக்குது, எல்லாருக்குமே புஃபே
அதுக்கும் புஃபே இருக்கா?
எல்லாருக்குமே அன்லிமிட்டட் புஃபே.
இருக்குது.
புஃபே வந்து சேம் தான் எல்லாருக்குமே.
என்ன டைம் ஸ்டார்ட் ஆகுது நாளைக்கு?
லைஃப்.
Five thirty start, five thirty to twelve.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து சரியான மாதிரிக்கு சனங்கள் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், வாகனங்கள் எல்லாம் வந்து வழமைக்கு மாறாக வந்து கணக்கு பேர் வந்திருக்கணும். அதை நீங்கள் பார்க்குறீங்க.